சோழர் வரலாறு, டாக்டர் மா. ராசமாணிக்கனார். 3. கரிகால் பெருவளத்தான் காலம். இன்றுள்ள சங்க செய்யுள்களில் கூறப்பட்டுள்ள சோழருள் இமயம் சென்ற கரிகாலனுக்கு முற்பட்டவர் சிலர் உளர், பிற்பட்டவர் சிலர் உளர். ஆதலின் இப்பெருவேந்தன் காலத்தை ஒருவாறு கண்டறிவோமாயின் அக்காலத்திற்கு முற்பட்ட சோழர் இன்னவர், பிற்பட்ட சோழர் இன்னவர் என்பது எளிதில் விளக்கமுறும். ஆதலின் இங்கு அதற்குரிய ஆராய்ச்சியை நிகழ்த்துவோம். கரிகால் சோழன் இலங்கையை வென்று ஆண்டவன் என்று சங்க நூல்கள் குறியாவிடினும் கலிங்கத்துப் பரணி கூறுகின்றது. அவன் வடநாடு சென்று மீண்டமை தொகை நூற்பாக்கள் குறியாவிடினும் அவனுக்கு பிற்பட்டதான சிலப்பதிகாரம் கூறுகின்றது. சேர அரசர் மகனாரான இளங்கோவடிகள் சோழ அரசரான கரிகாலனை நடவாத ஒன்றை கூறி புகழ்ந்தனர் என்று கோடல் பொருத்தமற்றது. அவர் அங்ஙனம் கூற வேண்டிய காரணம் ஒன்றுமே இல்லை. தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்து தந்த அந்த செய்தியை அவர் தமிழர் அனைவருக்கும் சிறப்பு தரும் செய்தியாக கருதியே தமது பெருங்காவியத்தில் குறித்துள்ளார். எனவே இலங்கை படையெடுப்புக்கும் வடநாட்டு படையெடுப்புக்கும் ஏற்றதான ஒரு காலத்தேதான் கரிகாலன் இருந்திருத்தல் வேண்டும். அப்பொருத்தமான காலம் கண்டறியப்படின் அதுவே கரிகாலன் காலமாகும் என்று நாம் ஒருவாறு உறுதி செய்யலாம். கரிகாலன் படையெடுப்பின் பின் காலத்தை ஆராய புகுந்த திரு ஆராவமுதன் என்பார் தமது நூலில் கிமு 327 முதல் கிமு 232க்கு உட்பட்ட காலம் சந்திரகுப்தன், பிந்துசாரன், அசோகன் ஆகிய மூவர் காலமாதலால் அக்காலத்தில் தமிழ்வேந்தர் வடநாடு சென்றிருத்தல் இயலாது. கிமு 184 முதல் கிமு 145 புஷ்பமித்ர சுங்காவின் காலம் கிபி முதல் 2 நூற்றாண்டுகளில் ஆந்திரர் ஆதிக்கம் வலுப்பெற்றிருந்த காலம். கிபி 3ஆம் நூற்றாண்டில் இப்படையெடுப்பு நடந்திருக்கும் என்று திட்டமாக கூறல் இயலாது. ஆதலின் தமிழ்வேந்தர் படையெடுத்த காலம் 1 அசோகனுக்கு பிற்பட்ட மோரியர் கிமு 232 முதல் கிமு 184 காலமாகவோ, 2 புஷ்பமித்ர சுங்காவிற்கு பிற்பட்ட கிமு 148 முதல் கிமு 27 காலமாகவோ, 3 ஆந்திரம் வலிக்குன்றிய கிபி 3ஆம் நூற்றாண்டின் தொடக்கமாகவோ இருத்தல் வேண்டும் என்று முடிவு கூறினர். இவர் கூறிய மூன்றாம் காலம் சிறிது திருத்தம் பெறல் நலம். கிபி 163 இறந்த கௌதம புத்திர சதகர்ணியின் மகனான புலுமாய்க்கு பின் வந்த ஆந்திர அரசர் வலியற்றவர் எனப்படுதலின் என்க. எனவே தமிழ் அரசர் படையெடுக்க வசதியாக இருந்த மூன்று காலங்களாவன: கிமு 232 முதல் கிமு 184, 2 கிமு 148 முதல் கிமு 27, 3 கிபி 163 முதல் கிபி 300.
இவற்றுள் செங்குட்டவன் வடநாடு சென்ற காலம் மூன்றாம் காலமாகும். அவன் செல்லத் தகுந்த காலம் கடல் சூழ் இலங்கை கயவாகுவின் காலம். நூற்றுவர் கன்னர் சாதவாகனர் இருந்த காலம் ஆகிய கிபி 166 முதல் 193 இருத்தல் வேண்டும். செங்குட்டுவன் காலம். சிலப்பதிகாரம் செய்த காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டென்பது வரலாற்றாசிரியர் அனைவரும் ஒப்புக்கொண்ட செய்தியாகும். எனவே அக்காலத்திற்கு முற்பட்டிருந்த கரிகாலன் முதல் இரண்டு காலங்களில் ஒன்றை சேர்ந்தவனாதல் வேண்டுமன்றோ? இலங்கை வரலாற்றின்படி 1. தமிழரசர் கிமு 170 முதல் கிமு 100 வரை இலங்கையை ஆண்டனர். 2. கிமு 44 முதல் கிமு 17 வரை ஆண்டனர் என்பது தெரிகின்றது. இவற்றுக்கு பின்னர் தமிழர் இலங்கையின் மீது படையெடுத்த காலங்கள் முறையே கிபி 660, கிபி 1065, கிபி 1200 முதல் 1266 என்று ஆராய்ச்சியாளர்கள் அறைகின்றனர். எனவே முதல் இரண்டு காலங்களில் ஒன்றில்தான் கரிகாலன் இலங்கை மீது படையெடுத்தான் என்று கோடல் வேண்டும். அவற்றிலும் முதல் காலம் முன்பகுதியில் கூறிய ஏழாரன் என்னும் தமிழரசன் படையெடுப்பாகும். ஆதலின் இரண்டாம் காலமே கிமு 43 முதல் கிமு 17 கரிகாலன் இலங்கை மீது படையெடுத்த காலமாதல் வேண்டும். இக்காலத்துடன் வடநாட்டு படையெடுப்புக்குரிய இரண்டாம் காலம் கிமு 148 முதல் கிமு 27 ஒத்திருத்தல் காணத்தக்கது. எனவே ஏறத்தாழ கிமு 60 முதல் கிமு 10 என்பது கரிகால் சோழன் காலம் எனக் கோடல் தவறாகாதன்றோ? இம்முடிப்பிற்கு கடல் வாணிகச் செய்தியும் துணை செய்தல் காண்க. கரிகாலன் பாடப்பெற்ற பொருநர் ஆற்றுப்படையிலும் பட்டினப்பாலையிலும் புகார் சிறப்பும் கடல் வாணிக சிறப்பும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. தமிழர் ரோம பெருநாட்டுடன் வாணிகம் செய்யத் தொடங்கியது கரிகாலனுக்கு முன்னரே ஆயினும் அது வளர்ச்சியுறத் தொடங்கியது கிமு முதல் நூற்றாண்டில்தான் என்பது ரோமரே எழுதி வைத்துள்ள குறிப்புகளால் நன்குணரலாம். கிமு 39 முதல் கிமு 14 வரை ரோம பேரரசனாக இருந்த அகஸ்தஸ் என்பானுக்கு பாண்டிய மன்னன் கிமு 20 தூதுக்குழு ஒன்றை அனுப்பினான் என்பது நோக்கத்தக்கது. இஃதொன்றே தமிழர் ரோமரோடு கடல் வாணிகம் சிறப்புற நடத்தினர் என்பதற்கு போதிய சான்றாகும். இமயப் படையெடுப்பு. கரிகாலன் ஆட்சி காலம் என நாம் கொண்ட கிமு 60 முதல் கிமு 10 ஆகிய காலத்தில் வடநாடு இருந்த நிலையை காணல் வேண்டும். மகத பெருநாடு சுங்கர் வசத்திலிருந்து கண்வ மரபினர் கைக்கு மாறிவிட்டது. கிமு 73 முதல் வாசுதேவ கண்வன் மகத நாட்டு அரசன் ஆனான்.
அவனுக்கு பின் மூவர் கிபி 28 வரை ஆண்டனர். அவர் அனைவரும் வலியற்ற அரசரே ஆவர். அவர்கள் காலத்தில் கௌசாம்பியை தலைநகராக கொண்ட வச்சிர நாடும் உஜ்ஜயினியை கோநகராக கொண்ட அவந்தி நாடும் தம் ஆட்சி பெற்றன போலும். இன்றேல் கரிகாலன் இமயம் சென்று மீண்டபோது மகத நாட்டு மன்னன் பட்டிமண்டபமும் வச்சிர நாட்டு வேந்தன் கொற்றப்பந்தரும் அவந்தி நாட்டு அரசன் தோரண வாயிலும் கொடுத்து மரியாதை செய்தனர் என்று சிலப்பதிகாரம் கூறலில் பொருள் இராதன்றோ? இந்நாட்டரசன் சந்திரகுப்த மோரியன் காலமுதல் சிற்றரசராகவும் அடிமைப்பட்டும் ஹர்ஷனுக்கு பின்னும் இருந்து வந்தனர் என்பதற்கு வரலாறே சான்றாகும். கரிகாலன் வடநாட்டு படையெடுப்பை பற்றி தமிழ் நூற்குறிப்பை தவிர வேறு எந்த சான்றும் இதுவரை கிடைக்கவில்லை. சங்ககால கரிகாலர் இருவர். கரிகாலன் என்று பெயர் தாங்கிய சோழர் இருவர் இருந்தனர் என்று ஆராய்ச்சி அறிவு மிக்க திருவாளர் சிவராச பிள்ளை அவர்கள் கொண்டுள்ள முடிவு போற்றத்தக்கதே ஆகும். இமயம் சென்ற கரிகாலனுக்கு முன்னிருந்த சோழர் இருவரை பாடியுள்ள பரணர் தமக்கு முன்னிருந்த கரிகாலர் ஒருவனை பற்றி தம் பாக்களில் குறிப்பிட்டுள்ளார். பரணர் கரிகால காலத்தினர் அல்லர். ஆனால் அவர் குறிக்கின்ற செய்திகள் அனைத்தும் செவிவழி அறிந்த செய்திகள். அவை அவற்றுக்கு முன்னர் இருந்த கரிகாலன் ஒருவனை பற்றியன என்பன தெரிகின்றது. இந்நுட்பத்தை உணர்ந்த நான் கரிகாலன் என்ற பெயர் கொண்ட இருவரை பற்றிய செய்யுள்களையும் நன்கு ஆராய்ந்தேன். இருவரை பற்றிய போர்கள், போர் செய்த பகைவர், இவரை பாடிய புலவர்கள் வேறு வேறு என்பதை அறிந்தேன். முதல் கரிகாலனை பாடியவர் கழாத்தலையார் வெண்ணிக் குயத்தியார் என்பவர். பரணர் காலத்தவரான கபிலர் கழாத்தலையார் தமக்கு காலத்தால் முற்பட்டவர் என்று தெளிவுற கூறுகின்றார். இவ்விரு புலவரும் பெருஞ்சேரலாதன் அல்லது பெருந்தோள் ஆதன் என்பவனை கரிகாலன் தோற்கடித்த செய்தியை கூறியுள்ளனர். பெருஞ்சேரலாதன் புறப்புண் நாணி வடக்கு இருந்தான். அப்பொழுது அவனை கழாத்தலையார் பாடினார். வென்ற கரிகால் வளவனை வெண்ணிக் குயத்தியார் பாராட்டியுள்ளார். இதுபோலவே வேறொரு வெண்ணிப்போர் பொருணர் ஆற்றுப்படையுள் கூறப்பட்டுள்ளது. அதனை பாடியவர் முடத்தாம கண்ணியார். அப்போர் கரிகாலனுக்கும் சேர சோழன் என்பார்க்கும் நடந்தது. போரில் கரிகாலன் அவ்விருவரையும் கொன்று வெற்றி பெற்றான். பொருணர் ஆற்றுப்படை என்பது கரிகாலனை பாராட்டி பாடப்பெற்ற நீண்ட அகவற்பா. அதனில் வெண்ணிப்போரில் மாண்ட சேரன் பெயரோ பாண்டியன் பெயரோ குறிப்பிடப்படவில்லை. இப்போர் கழாத்தலையார் குறித்த போராக இருந்திருக்குமாயின் பாண்டியன் போர் செய்ததாக அவர் குறித்தல் வேண்டும்.
வெண்ணிக் குயத்தியாரும் பாண்டியனைப் பற்றி ஒன்றுமே குறித்திலர். இவ்விருவரும் குறித்த வெண்ணிப் போராக இஃது இருந்ததெனின் சேரன் புறப்புண் நாணி வடக்கிருந்ததை முடத்தாமக் கண்ணியார் குறித்திருத்தல் வேண்டும். மேலும் வெண்ணி வாயிலில் நடந்த பெரும்போரில் கரிகாலன் வேந்தரை 11 வேளியரையும் வென்றான் என்று பொருநர் பாடியுள்ளார். அவரே பிறிதொரு செய்யுளில் அரசர் ஒன்பதின்மர் வாகை என்னும் இடத்தில் கரிகாலனோடு நடத்திய போரில் தோற்றனர் என்று குறித்துள்ளார். இப்போர்ச் செய்திகள் பிற்கால கரிகாலனை, இமயம் சென்று மீண்ட கரிகாலனை பற்றி நீண்ட பாக்களாகிய பொருநர் ஆற்றுப்படையிலும் பட்டினப்பாலையிலும் குறிப்பிடப்பட்டில. மேலும் சோழன் ஓரிடத்தில் 11 வேளிருடனும் அரசனுடனும் மற்றோரிடத்தில் 9 அரசனுடனும் போரிட வேண்டிய நிலைமை மிகவும் முற்பட்டதாக இருத்தல் வேண்டும் அன்றோ? சோழ நாடு ஓரரசன் ஆட்சிக்கு உட்படாமல் பல சிறு நாடுகளாக பிரிந்து பலர் ஆட்சியில் இருந்த காலத்தில்தான் இத்தகைய குழப்ப நிலைமை உண்டாதல் இயல்பு. பிற்கால கரிகாலன் பொதுவர் அருளாளர் என்பவருடனும் பாண்டியன் முதலியவருடனும் போர் செய்து வென்றதாக பொருநராற்றுப்படை கூறுகிறது. 11 வேளிர் 9 அரசர் என்பது நன்கு சிந்திக்கத்தக்க எண்கள் ஆகும். தொகைநூற் பாடல்களில் சோழர் என்னும் பன்மைச் சொல் பல இடங்களில் வருதலை காணலாம். உடந்தை, வல்லம், குடந்தை, பருவூர், பொருந்துறை முதலிய பல இடங்களில் சோழ மரபினர் இருந்தனர் என்பது தெரிகிறது. இக்குறிப்புகளால் தொடக்க காலம் முதல் ஏறக்குறைய இரண்டாம் கரிகாலன் காலம் வரை சோழ நாட்டில் சோழ மரபினர் பலர் பல இடங்களில் இருந்து ஆட்சி புரிந்தனர். அவருள் மண்ணாசை கொண்ட ஒருவன் மற்றவரை வென்றடக்க முயன்றனன். இதனால் பல இடங்களில் போர் நடந்தன என்பன ஒருவாறு அறியலாம். இம்மரபினருள் முதல் கரிகாலன் அழுந்தூரை ஆண்ட சென்னி மரபினனாக இருக்கலாம். இந்நுட்பமான ஆராய்ச்சியால் இமயம் வென்ற கரிகாலன் இரண்டாம் கரிகாலன் என்பதும் வெண்ணிக்குயத்தியாரால் பாடப்பெற்றவன் முதல் கரிகாலன் என்பதும் அறிய கிடத்தல் காண்க. இதனால் ஆராய்ச்சியாளர் கணக்குப்படி முதல் கரிகாலன் ஏறத்தாழ இரண்டாம் கரிகாலனுக்கு 2 தலைமுறை முற்பட்டவன் ஆவன். ஆகவே அவன் காலம் ஏறத்தாழ கிமு 120 முதல் கிமு 120 முதல் 90 என கொள்ளலாம். சங்ககால சோழர் வரையறை. இக்கால முறையைக் கொண்டு சங்ககால சோழர் காலங்களை ஒருவாறு வரையறை செய்வோம். தொகை நூல்களிலும் சிலப்பதிகார மணிமேகலைகளிலும் கூறப்பட்டுள்ள பழைய சோழராவர் பலர்.
அவருள் மிக்க பழமையானவர் 1 சிபி, 2 முசுமுகுந்தன், 3 காந்தன், 4 தூங்கையில் எறிந்த தொடித்தோட்செம்பியன், 5 மனுநீதி சோழன் என்போர் ஆவர். இவருள் மனுநீதி சோழன் மகனை தேர்காலிட்டுக் கொன்ற வரலாறு கிமு 2ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் இலங்கையை பிடித்தாண்ட சோழன் ஒருவனது வரலாற்றில் ஒரு பகுதியாக காணப்படலாம். மனுநீதி சோழன் காலம் ஏறத்தாழ கிமு 2ஆம் நூற்றாண்டென கொள்ளலாம். ஏனையோர் அனைவரும் அதற்கு முற்பட்டவர் ஆவர். அனைவரும் மிக்க பழமை வாய்ந்தவர் என்று சங்க நூல்களே கூறலாம் என்க. மௌரிய பிந்துசாரன் படையெடுப்பை எதிர்த்து நின்ற செருப்பாழி எறிந்த இளஞ்சேட்சென்னி என்பவன் காலம் கிமு 298 முதல் கிமு 272. அதுவே பிந்துசாரன் காலமாதலின் என்க. முன் பக்கத்தில் சொன்ன முதல் கரிகாலன் காலம் ஏறத்தாழ கிமு 120 முதல் கிமு 90 என கொள்ளலாம். இரண்டாம் கரிகாலன் காலம் கிமு 60 முதல் கிமு 10 ஆகும். கிபி 5ஆம் நூற்றாண்டில் கோச்செங்கட் சோழன் வாழ்ந்தான். அவனுக்கு முன் சிலப்பதிகாரத்தில் நெடுமுடி கிள்ளி சோழன் அரசனாக இருந்தான். இவனுக்கு முற்பட்டவரும் கரிகாலனுக்கு பிற்பட்டவருமாக நலங்கிள்ளி, கிள்ளி வளவன் முதலியோரை கொள்ளலாம். இந்த குறிப்புகளைக் கொண்டு சங்ககால பட்டியலை காலமுறைப்படி ஒருவாறு தொகுக்கலாம். கிமு 3ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட சோழர் சிபி, முசுகுந்தன், காந்தன், தூங்கையில் எறிந்த தொடித்தோட்செம்பியன். 2 கிமு 3ஆம் நூற்றாண்டு சோழர் செருப்பாழி எறிந்த இளஞ்சேட்சென்னி. 3 கிமு 2ஆம் நூற்றாண்டு சோழர் மனுநீதி சோழன், முதல் கரிகாலன். 4 கிமு முதல் நூற்றாண்டு சோழன் இரண்டாம் கரிகாலன். 5 கிமு 1 முதல் கிபி 150 வரை இருந்த சோழர் நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி, மாவளத்தான், கிள்ளி வளவன், பெருநற்கிள்ளி, கோப்பெருஞ்சோழன், வேறு சோழ மரபினர் சிலர். 6 கிபி 150 முதல் 300 வரை இருந்த சோழர் நெடுமுடிக்கிள்ளி, இளங்கிள்ளி முதலியோர்.